சுசீந்திரம் அருகே 14 வயது சிறுமியை மூன்றாவது திருமணம் செய்த தொழிலாளி கைது. கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம் அருகே உள்ள பறக்கை பகுதியில் சிறுமி ஒருவருக்கு திருமணம் நடைபெறுவதாக சமூக நலத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து சமூக நலத்துறை அதிகாரிகள் நேற்று அந்த பகுதிக்கு சென்று ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது அந்த பகுதியில் உள்ள கோவில் ஒன்றில் தொழிலாளி ஒருவருடன் சிறுமிக்கு திருமணம் நடந்தது தெரியவந்தது. பின்னர் அதிகாரிகள் சிறுமியை மீட்டதுடன் அந்த வாலிபரையும் பிடித்து கன்னியாகுமரி அனைத்து மகளிர் போலீசில் ஒப்படைத்தனர். தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில் திருமணம் செய்த சிறுமிக்கு 14 வயதே ஆகியிருந்தது தெரியவந்தது. மேலும் சிறுமியை திருமணம் செய்து கொண்ட நபர் பறக்கை தெற்கு கன்னங்குளத்தை சேர்ந்த நீலகண்டன், வயது 36 என்பது தெரியவந்தது. இவருக்கு ஏற்கனவே 2 முறை திருமணமாகியுள்ளது. இந்நிலையில் தற்பொழுது மூன்றாவதாக சிறுமியை திருமணம் செய்துள்ளார். மேலும் நீலகண்டனின் முதல் மனைவிக்கு 2 குழந்தைகள் உள்ளனர். முதல் மனைவி இறந்துவிட்ட நிலையில் இரண்டாவதாக இன்னொரு பெண்ணை திருமணம் செய்துள்ளார். அவருக்கு 3 குழந்தைகள் உள்ளனர். பின்னர் கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட குடும்ப பிரச்சனை காரணமாக நீலகண்டனை விட்டு அவர் பிரிந்து சென்று விட்டார். இந்த நிலையில் நீலகண்டன் மூன்றாவதாக 14 வயது சிறுமியை திருமணம் செய்துள்ளார். தொடர்ந்து போலீசார் நீலகண்டன் மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் மீட்கப்பட்ட சிறுமியை காப்பகத்தில் ஒப்படைத்தனர். இந்த சம்பவம் சுசீந்திரம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.